என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நம்ம இப்போ கொ கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னமோ பல்லடத்தில் இரண்டு விவசாய தம்பதிகள், சத்திரியர் இன தம்பதிகள் தோட்டத்தில் வந்து தனியாக வச்சுட்டு வ வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து கொடூரமாக கொலை செஞ்சு பண நகைகளை திருடிட்டு போயிருக்கிறாங்க. இது வந்து தொடர் கதையாயிட்டிருக்குது. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா படுகொலை செய்யப்பட்ட ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு நாலு பேர்த்த கொன்னாங்க. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர் கதை, சங்கிலி தொடர் கதையாகவே இருக்குது. இதுக்கு என்ன ரீசன்? இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பேர் கொண்டிருக்கிறாங்க. நம்மளுக்கு இப்போ இந்த திருப்பூரில் சத்திரியன் சொந்தங்களை நீங்கள் வந்து தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்கள். வங்கதேசத்தினருடைய ஆதிக்கம் வட இந்தியருங்களை வட இந்தியருங்கிற போர்வையில் வங்கதேசத்தை சேர்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்காது, பேன் கார்டு இருக்காது, பாஸ்போர்ட் இருக்காது, எல்லாம் சட்டவிரோத குடியேறிகள். அது இவங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நார்த் இந்தியாக்காரங்கன்னா இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புக்காரனுங்கெல்லாம் பொங்குவாங்க, வானத்துக்கு பூமிக்கு பொங்குவாங்க, வெளியேற்றணும் அவங்கன்னு. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சத்திரியர் இனத்துக்காரங்க தான் ரொம்ப சிரமப்பட்டுருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேலைக்கு வருவாங்க. அதனால் வந்து அவங்க ஆகாது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றணும் அப்படிம்பாங்க. ஆனால் இதுவே வங்கதேசத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வரவங்களுக்கு அப்படியே அவ்வளோ உடைக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரவணைச்சு போகணும், சிறுபான்மை மக்களை அரவணைச்சு போகணும். இப்போது ஒரு இருபது பேர்த்த ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணாங்க ஒரு சில மா மாதங்களுக்கு முன்னாடி. அவங்கள வந்து ஜாமீனில் எடுத்துட்டாங்க வெளியில். ஜாமீனில் எடுத்து இந்த தமிழ் தேசியம்னு பேசிக்கிறானுங்களே, பிரிவினை பேசிக்கிறானுங்களே, அவனுக்கு தான் ஜாமீன் எடுத்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு மறுபடியும் அவங்க அதே ஒரு வேற ஒரு குற்ற வழக்கில் வந்து கைதாகி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சிறையில் இருக்கிறாங்க. மறுபடியும் சிறைக்கு போயிட்டாங்க. அது காரணம் என்ன? சத்திரியர் என்ன சொந்தங்களே, நீங்கள் தயவு செஞ்சு சி நான் சொல்கிறதுக்குமே இந்த பல்லடத்தில் நடந்த தொடர் கொலைகளுக்கு சம்மந்தம் இருக்குது கண்டிப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு இப்போ பல வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா தங்கி இருக்கக்கூடிய வங்கதேசத்தை சேர்ந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லா விதமான இதுவும் தெரியும். தோட்டத்தில் வச்சுக்கிறவங்க ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இது ஆள் நடமாட்டம் இருக்காது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க இந்த பகுதியில் இங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் சரியாக ஆள் நடமாட்டம் இருக்காது, யாரும் வந்து கேட்க மாட்டாங்க இங்கே அப்படின்னு தெரிஞ்ச ஆளுங்க. நம்ம என்ன குறைவான கூலி கிடைக்கிது, குறைவான சம்பளம் கிடைக்கிதுன்னு நம்ம வேலைக்கு அமர்த்துறோம். ஆனால் அவங்க மிகப்பெரிய இப்படி பார்த்துட்டு போயிடறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா, தமிழ் இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் சத்திரியரான சொந்தங்களை கேளுங்க. இந்தியா முழுவதும் மெயினாக அந்த இவங்க சொல்கிறாங்கல்ல, வட இந்தியாவிலிருந்து வரும் அட்டூழியம் அட்டூழியனெல்லாம் அங்கே நிறையா நடக்குது. இந்த பசுக்களை திருடுவாங்க. பசுக்களை திருடிட்டு வங்கதேசத்துக்கு போயிடுவாங்க. வங்கதேச பார்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. ஏன் பெருசாவெல்லாம் யாரும் கண்டுக்கொள்ள மாட்டாங்க. நூற்று கணக்கில் வருவாங்க அங்கேருந்து. நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா பசுக்கள், எருமைகள், இந்த முறா எலி எருமைகள்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதோடைய விலை வந்து லட்சக்கணக்கில் போகும். அதையெல்லாம் அசால்ட்டாக திருடுவாங்க. திருடி ஆற்றுல தள்ளி விட்டு அப்படியே கொண்டு போயிடுவாங்க. பசுக்களை திருடுவாங்க, நகைகளை திருடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வங்கதேசத்து ஓரத்தில் இருக்கிறவங்க பூரா அவங்க பண்ணுறது பூராமே பணம், நகைகள். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பண நகைகளை திருடிட்டு அவங்கள கொன்றுவாங்க. நார்மலாக திருடங்க வந்து பார்த்திங்கன்னா பண நகைகள் மட்டும் திருடிட்டு போவாங்க. இல்லைன்னா த அந்த காட்டுத்தில் இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா கையை காலை கட்டி வச்சுட்டு காசை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கொன்னுவாங்க. நான் நார்மலாக இந்த நார்த் இந்தியாவில் மட்டும்தான் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரும் பிரிவினைவாதிகள்னு இருக்கிறாங்கள, தமிழ் தேசியம், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டுக்காக பொறுக்குறாங்கல்ல, அவங்க ஓட்டுக்காக பொறுக்குறவங்க அவங்க ஓட்டுக்காக பொறுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கூப்பிட்டு வச்சு வேலை வாங்கி கொடுத்து அரவணைச்சு எல்லா இதுவும் பண்ணுறதுனால எல்லாத்தையுமே கற்று வச்சுட்டு மேற்கு வங்கத்துக்கு அப் அடுத்தது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் இந்த அந்த இவங்க வங்கதேசத்துக்காரங்க வந்து ஊடுருவுற இதாக ஆயிடுச்சு, புகலிடமாக ஆயிடுச்சு. இங்கே வந்தால் வேலை கிடைக்கிது, வேலைங்கிற பேரில் வேலை செஞ்சுட்டு கொலை பண்ணிட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா மறுபடி அங்கே வங்கதேசத்துக்கு போய் சொகுசாக வாழலாங்கிற ஒரு நினப்பு தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே சமயத்தில் கைதானாலும் இந்த சிறுபான்மை சாதிகளின் கைக்கூலிகள் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுக்கிறதுக்கு ஜாமீனோட வெளியே எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான இதுவும் பண்ணுவானுங்க. இங்கே எத்தனையோ பேர் இருக்கிறானுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம்னு கூட பேசுவானுங்க. தமிழ் தேசியம்னு கூட பேசிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கத்து மாநிலத்துக்காரனை விரோதியும்பா, ஆனால் பக்கத்து நாட்டுக்காரனை தொப்புள் கொடி உருவம்பா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாத செயலில் ஏ ஏற்படுத்தக்கூடிய அவங்களுடைய அந்த சிறுபான்மை மதத்துக்காரனுங்களுடைய இது. அது காரணம் முழுக்க முழுக்க சத்திரியரான சொந்தங்களே, நம்மளுடைய தமிழ்நாடு ரொம்ப மோசமாயிட்டு வருது. நீங்கள் வந்து தோட்டத்தில் வசிக்கக்கூடிய சத்திரியரான குடியான சொந்தங்களெல்லாம் சிந்திங்க தயவு செஞ்சு. ஏன்னா இவங்களுடைய ஓட்டுக்காக நம்மளுடைய பெரும்பான்மை சத்திரியரான மக்களின் உயிர் ஊச்சலாடிட்டு இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த சம்பவம் நடந்துகிட்ருக்க நடந்துகிட்ருக்க தோட்டத்தில் இருக்கிறவங்களே தனியாக இருக்கிறவங்களே ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு எப்போ நம்மளுக்கு வருமோ, நம்ம எப்போ வருவோம். காரணம் என்னென்னா, இவனுங்க என்னதான் தப்பு பண்ணாலும் சரி, என்னதான் அட்டூழியம் பண்ணாலும் சரி, வெளியே எடுக்கிறதுக்கு கட்சி இருக்குது, சிறுபான்மை அமைப்புக்கு இருக்குது, கேட்கறக்கு ஆள் இல்லை. சத்திரியரான சொந்தங்களே, நம்ம முடிவு கட்டணும்னா ஒன்று வடுங்க. சத்திரியரான சொந்தங்களை ஒன்று வடுங்க. தயவு செஞ்சு சத்திரியரான உணர்வோட ஜாதி ஒழிப்பாளர்களை நம்பி ஏமாறாதீங்க. பெரும்பான்மை சத்திரியரான மக்கள் இதனால் வரைக்கும் ஏமாந்தது போதும்.